ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஹாரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செயின். இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண பண்ணலாங்க. அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு காயின் ஹாரம் தான் பார்க்குறோம். ஸோ இந்த காயின் ஹா ஹாரம் வந்து டூ மந்த்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து லக்ஷ்மி அம்மனும் அண்ட் பேக் வந்து ஜி பேட்டர்னும் வந்திருக்கும். ஸோ அப்போ நிறைய பேர் கேட்டது வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் ஷார்ட்டில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. இதில் என்ன ஸ்பெஷல்னா உங்களுக்கு ஸ்டட்டோட வந்திருக்கு, பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக் அண்ட் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. With ruby colour stones. So gold jewel வைக்கக்கூடிய அந்த ஸ்டோன்ஸ் வந்து அப்படியே உங்களுக்கு இதில் வச்சிருக்காங்க. மேட்சிங் பேர் ஆஃப் இயரிங்ஸ் வருது. ஸோ இந்த குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ இந்த செட்டுக்கு மட்டும் தான் ஸ்டட் வருது. உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் ஹாரம்க்கு வந்து ஸ்டட் வராது. இதில் மட்டும் உங்களுக்கு ஸ்டட்டோட வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹாரம் வித் ஸ்டட்டு அண்ட் இதில் உங்களுக்கு வந்து பேக் செயின்மே வருது. So beautiful set. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் காஸ்ட் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இதோட விலை வந்து உங்களுக்கு eight ninety rupees plus shipping, eight nine zero shipping charge வந்து அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Eight five zero plus shipping, coin Haram and இது கூட வந்து ஸ்டட்மே வரும். ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸே தெரியாது. ஸோ லைட் பாலிஷோட சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேம் வந்து உங்களுக்கு கோல்டில் வைக்கக்கூடிய அதே ஸ்டோன்ஸ் வந்து இதுலேயுமே இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் செட். ஸோ ரியல் கோல்டில் வரக்கூடிய அதே மாதிரி ஃபினிஷிங் லுக்குமே வருது. சூப்பராக இருக்குது இந்த நெக்லஸ். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அந்த கட் டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். So finishing work and polish எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நம்ம வார் பண்ணால் கோல்டு இல்லை அப்படின்னு யாருமே சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு perfect finishing. So look wise பார்க்கலாம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping, six ninety nine plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Six ninety nine plus shipping, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
பேக் சைட் ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே பார்க்கலாம். தங்கத்தில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி தான் வருங்க. அண்ட் இதிலே வந்து உங்களுக்கு லாங் வந்திருக்கு. சேம் லாங்குமே உங்களுக்கு இதே பேட்டர்னில் அவைலபிள் இருக்குது. அடுத்து சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஹாரமும் வருது. ஸோ இந்த மாதிரி அரும்பு பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இந்த டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சேம் வந்து உங்களுக்கு தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. ஸோ ப்ரிட்டியான ஒரு ஹாரம், சூப்பர் ஃபினிஷிங், சேம் பேட்டர்ன்ஸில் வரும். ஸோ நம்ம வேர் பண்ணும்போது நமக்கு அந்த கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணி வேர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸே தெரியாதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One four five zero plus shipping. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காயின் ஹாரம் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான லக்ஷ்மி அம்மன் காயின் ஹாரம். நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ப்ரிட்டியாக அழகாக தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்கும். ஃபினிஷிங் வைஸ் நீங்கள் பார்க்கலாம். ஃபுல் உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லாக Lakshmi Amman and back side வந்து இந்த மாதிரி like leaf patterns work, sorry ஜீன்ற பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ ஆல்ரெடி இது நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இது ரீஸ்டாக்கிங்கில் இருந்தது அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். சூப்பரான ஹாரம், லாங் ஹாரம், thousand rupees plus shipping charge, ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டில் ஒர்க் ஒர்க்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் இதை நம்ம ஹிப் பெல்ட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தங்கத்தில் வர மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்து வந்து இந்த டபுள் சைட் மாங்காய், சாரி சிங்கிள் சைட் மாங்காய் ஹாரம் ஸ்டோன் வச்சது கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது கூட இப்போதைக்கு ஸ்டாக் வந்திருக்கு. அதுவுமே நான் ஒரு பீஸ் காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்துருக்கீங்கன்னா ஓகே. புதுசாக பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது one of the hot selling ஹாரம் இது. ஸோ ரிப்பீட்டடாக ஸ்டாக் வந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து எப்போவுமே பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹாரம். ஸோ ஒரு சைடு வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன், ஒரு சைடு வந்து காயின், சாரி ஒரு சைடு வந்து மாங்காய் ஹாரம், ஒரு சைடு வந்து காயின் ஹாரம் வர மாதிரி போட்டிருந்தோம். அதில் ப்ளைனு ஸ்டோன் எல்லாமே போட்டிருந்தோம். பட் இதில் வந்து நிறைய பேர் லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் கேட்டதில் பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன்ஸ் வித்து ஸ்டோனோட தான் வருது. வித்தவுட் ஸ்டோன் இல்லாமல் வித்து ஸ்டோனோட வருது. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடி காமிச்சது அந்த தௌசண்ட் ருபீஸில் காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டோனில் ஃப்ரண்ட் டபுள் சைடட் ஹாரம் இருக்குங்களா, அதில் வந்து நெக்லஸ் மட்டும், ஐ மீன் காயின் லக்ஷ்மி அம்மன் மட்டும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே சூப்பராக இருக்கும். Full ruby colour stones work, real கோல்டில் இருக்க மாதிரி வரும். நல்லா லாங் ஹாரம், ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு நம்ம ஒரு செயின் கொடுத்தோம். அந்த செயின் வந்து இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். Four ninety nine rupees plus shipping, double சைடடில் வரும். ஸோ இதுவுமே ஃபுல் ஸ்டாக் இப்போ வந்திருக்கு.
செம்மையாக இருக்குது. டபுள் சைடட், ஸோ டபுள் லைனில் லக்ஷ்மி உருவத்தோடு வருது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு செயின். அப்படியே வேர் பண்ணிக்கலாம். இது எதுவும் கஸ்டமைஸ்லாம் பண்ண முடியாது. லைக் முகப்பு, டாலர் அந்த மாதிரி எதுவுமே கஸ்டமைஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் அது ஒரு வாட்டி கேளுங்க, எதுவுமே அரேஞ்ச் பண்ணலாம். அண்ட் இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட five fifty rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.